நடிகரும் சமையல் கலைஞருமான மாதம்பட்டி ரங்கராஜ் பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிசில்டாவுடன் பழகி வந்தார். இவர்கள் இருவரும் காதலிப்பதாக ஒரு பேச்சு ஓடியது. ஆனால் ஆரம்பத்தில் இது குறித்து இரண்டு பேருமே மௌனம் மட்டுமே காத்து வந்தார்கள். அதே சமயம் கண்டிப்பாக இவர்கள் திருமணம் செய்து கொள்வார்கள் என்றும் கணிக்கப்பட்டது. இந்நிலையில் ஜாய் கிறிசில்டாவை இரண்டாவது திருமணம் செய்திருக்கிறார் மாதம்பட்டி ரங்கராஜ். அவர்களது திருமணம் கோயிலில் வைத்து ரொம்பவே சிம்பிளாக நடந்து முடிந்துள்ளது. இவர்களது நெருங்கிய உறவினர்களும் நண்பர்களும் மட்டுமே இதில் கலந்து கொண்டார்கள். இது தொடர்பான புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாயிருக்கின்றன. மேலும் ஸ்ருதியிடமிருந்து இன்னும் சட்டப்பூர்வமான விவாகரத்தை ரங்கராஜ் வாங்கவில்லை என்றே சொல்லப்படுகிறது. இந்த திருமணமே பெரும் விவாதத்தை கிளப்பியிருக்கும் நிலையில் joy crizildaa தனது இன்ஸ்டா பயோவில் குறிப்பிட்டிருக்கும் விஷயம் மேற்கொண்டு பேசு பொருளாகியிருக்கிறது. அதாவது அவர் தனது பயோவில் மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவி கர்ப்பமாகவும் இருக்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதனை பார்த்த ரசிகர்களோ, ஓஹோ, திருமணத்திற்கு முன்பே கர்ப்பமாகிவிட்டதால் தான் அவசர அவசரமாக திருமணம் செய்து கொண்டார்களா என்ற கேள்வியை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.